உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெறும் மகா கும்பமேளாவில் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராட அதிகளவில் பக்தர்கள் திரண்டிருந்த நிலையில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. கூட்ட நெரிசலில் சிக்கி பத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். பிரயாக்ராஜில் ஜனவரி பதிமூன்றாம் தேதி மகா கும்பமேளா விழா தொடங்கி நடைபெற்று வருகின்றது. தினமும் லட்சக்கணக்கானோர் விழாவில் பங்கேற்று வருகின்றனர். திரிவேணி சங்கமத்தில் நாள்தோறும் ஏராளமானோர் கலந்து கொண்டு புனித நீராடி வரும் நிலையில் மௌனி அமாவாசை தினமான இன்று கும்பமேளாவில் கலந்து கொண்டு நீராட லட்சக்கணக்கானோர் திரண்டனர். அதிகாலை கட்டுக்கடங்காத கூட்டம் கூடியதால் அங்கு திடீர் பரபரப்பு நிலவியது. ஒருவருக்கொருவர் முந்தியடித்துக் கொண்டு முன்னேறியதால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இதில் பெண்களும் குழந்தைகளும் உட்பட ஏராளமான பக்தர்கள் காயமடைந்த நிலையில் இருபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கலாம் என அஞ்சப்படுகின்றது. கூட்ட நெரிசலை தொடர்ந்து அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையினர், மீட்புக் குழுவினர் பாதிக்கப்பட்டவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து அங்கு தற்போதைய நிலை கட்டுக்குள் இருப்பதாக பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.